குத்தீஸ்வரா, எங்க இன்ஸ்பெக்டர் ஐயா வர வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும். தப்பிச்சு ஓட பாத்தியனா அவ்வளவுதான்.
பேசாம அந்த ரெண்டு மொட்டைகளும் வர்றதுக்குள்ள ஓடிரலாமோ?
யாய்! எங்கடா ஓட பாக்குறா?
யப்பா, டபுள் மொட்டை, எதுக்குப்பா என்ன புடிச்சு வச்சிருக்கிய?
அடே குத்தீஸ்வரா, நாங்க போன வாட்டி கண்ணாடிபுரத்துக்கு போனப்போ உசுருக்கு பயந்து நான் எடுத்துட்டு வந்த தங்கத்தை அங்கேயே கீழே போட்டுட்டு வந்துட்டேன். அந்த கண்ணாடிபுரத்துல இருந்து நாங்கெல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க எல்லாரும் தனியா போயிட்டியே, நாங்களும் தனியா போயிட்டோம். நானும் என் அப்பாவும் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸா வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
யப்பா மொட்டை, போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸா வேலை பார்க்காம பின்ன பரோட்டா மாஸ்டராவாப்பா வேலை பார்ப்ப?
அட விளக்கண்ண, குறுக்க எதுவும் கேள்வி கேட்காம நான் சொல்றத கேளுடா. நானும் எங்க அப்பாவும் எம்பிட்டு தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் வட்டி குட்டின்னு கடனுங்கிற பெரிய கடல்ல தான் எங்க வாழ்க்கை மிதந்துட்டு இருந்துச்சு. அதனால நானும் எங்க அப்பாவும் மறுபடியும் அந்த கண்ணாடிபுரத்துக்கு போலான்னு முடிவு செஞ்சோம். நானும் எங்க அப்பாவும் இந்த கண்ணாடிபுரம் காட்டுக்குள்ள எவ்வளவு தூரமோ நடந்து போயிட்டோம். ஆனா அந்த கண்ணாடிபுரம் ஊர் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம போயிருச்சு. ஐயா மகனே, நாம போன வாட்டி இங்க வந்ததுலயே அந்த கண்ணாடிபுரம் அழிஞ்சு போயிட்டாட்டுக்கு ஐயா. அப்பா, அப்படின்னா இந்த கண்ணாடிபுரத்துல இருந்து நம்மளால தங்கத்தை எடுக்க முடியாதா? அப்பதான் எங்களுக்கு ஜெயில அடைச்சு வச்சிருந்த அந்த சித்தர் ஞாபகம் வந்துச்சு. அதனால மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து அந்த சித்தர்கிட்ட கண்ணாடிபுரத்தை பற்றிய விவரத்தை கேட்க அறிஞ்சோம். ஏலா சித்தரு, உண்மையை சொல்லு, அங்க இருந்த கண்ணாடிபுரம் எங்க? இம்புட்டு நாட்களாக திறந்து இருந்த கண்ணாடிபுரம் தற்போது மூடிவிட்டது. மீண்டும் மூடப்பட்டுள்ள கண்ணாடிபுரத்தை திறப்பதற்கு குத்தீஸ்வரன் வேண்டும். என்னது, குத்தீஸ்வரன் வேணுமா? அதுக்கப்புறம் தான் உன்னையும் அந்த டுன்டு ஆண்டி குடும்பத்தையும் தேடணும். Bus stand, railway station, beach, ஏர்போர்ட்னு எல்லா இடத்துலயும் உன் போட்டோவை காட்டி தேடி பார்த்துட்டோம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இந்த மஞ்ச சொக்கா மாட்டின பையனை எங்கேயோ பார்த்திருக்கீங்களா?
இல்ல சார், பார்த்ததில்ல.
ஐயா, இந்த போட்டோல இருக்கிற குடும்பத்தை யாரையாச்சும் எங்கேயோ பார்த்திருக்கீங்களா? இல்லையா, எங்கும் பார்க்கல. இப்படியே உன்னையும் அந்த டுன்டு ஆண்டி குடும்பத்தையும் தேடு தேடு தேடுன்னு எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நீங்களே கார்ல வந்து எங்க கிட்ட வசமா சிக்கிருக்கீங்க. அதான் கொத்திட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். ஏ குத்தீஸ்வரா, அந்த சித்தர் சொன்ன மாதிரி கண்ணாடி புறம் திறக்கணும்னா உன் காலை இந்த கண்ணாடி மேல வையு.
எப்பா, இது கண்ணாடியா இல்ல வெயிட் மிஷினாப்பா? ஏறி நின்னா உடைஞ்சிட போகுதுப்பா.
யாய் விளக்கண்ண, இது மேல காலை வைடா, அப்பதான் புதஞ்சு கிடக்கிற கண்ணாடிபுரம் மறுபடியும் வெளியே வரும். வைய காலை.
மகனே மகனே, அங்க பாருடா, கண்ணாடி புறத்துக்கான பாதை உருவாயிட்டு. <laughs> சூப்பர் டாடி, நாம ஜெயிச்சிட்டோம். அட மகனே, கட்ட பையெல்லாம் ரெடியா எடுத்து வச்சுக்கடா, நாம மூட்டை மூட்டையா தங்க காசுகளை அள்ளிட்டு வரணும். <laughs> எல்லாம் ரெடியா இருக்குதுப்பா, வாங்க போய் தங்க வேட்டைய விளையாடிட்டு வருவோம். எங்கெங்க போறோம்? தங்கம் எடுக்க போறோம். எங்க எங்க போறோம்? தங்கம் எடுக்க போறோம். சீக்கிரம் சீக்கிரமா தோண்டுங்க.
பாஸ் பாஸ், எலும்பு கூட கண்டுபிடிச்சிட்டேன் பாஸ்.
சபாஷ்ல டக்ளஸ், கண்டுபிடிச்சிட்டியா? சீக்கிரம் அதை வெளியே எடு.
என்ன பாஸ், நம்மள மாதிரியே கிஃப்ட் பாக்ஸ புதைச்சு வச்சிருக்காவ? பாஸ், ஒருவேளை அந்த டுன்டுன் ஆண்டி எலும்பு கூட கிஃப்ட் பாக்ஸ்ல பேக் பண்ணி வச்சிருப்பாளோ?
அப்படியா கூட இருக்கும்ல. சீக்கிரம் அந்த கிஃப்ட் பாக்ஸ திறங்க.
ஏப்ரல் ஃபூல்ஸ் டேவா? பாஸ், அந்த டுன்டுன் ஆண்டி உங்களை மறுபடியும் ஏப்ரல் ஃபூல் பண்ணிருக்கா பாஸ்.
டொன் டொன் ஆண்டி.
ஏய் ஏய் ஏய், என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஏன் தவக்கால மாதிரி ஏப்ப விட்டுட்டு இருக்கா?
எத்தே, வேப்ப இல்லத்தே, விக்கல் எடுக்கு.
என்ன யாரோ ஏசுறாவன்னு நினைக்கிறதே. ஏமா, போன மாசம் பக்கத்து வீட்டுல காக்காய்க்கு வச்சிருந்த வடையை எடுத்து சாப்பிட்டியல்ல, அதான் அந்த காக்கா உங்களை ஏசிட்டு இருக்குமா. ஆமாம்மா, காக்காய் கிட்ட சாரி சொல்லிருங்க. ஏய், போன மாசம் தூக்குன வடைக்கு எதுக்குடி காக்கா இப்ப ஏசுது? என்ன யாரோ வேற யாரோ ஏசுறாவன்னு நினைக்கிறேன்.
அடடடடா. இப்போ என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? ஆத்து, இவனா? அப்படின்னா இவன் அந்த கண்ணாடி புறத்துக்கு போகலையா?
அங்கிள், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்குங்க.
அடே, என்னாச்சுடா இவனுக்கு? பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு லட்டு கொடுக்கான்.
பாஸ், நல்லா பாருங்க பாஸ், அவன் தூக்கத்துல நடந்து உளறிட்டு கிடக்கான்.
பாஸ் பாஸ், அவன் முழிச்சிட போறான் பாஸ், சீக்கிரம் லட்டை எடுத்துக்கங்க.
ஆ லட்ட கொண்டா, லட்ட கொண்டா.
மண்டை உடக்கான், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, லட்டு எடுத்துக்க. தென்னை மரம், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, லட்டு எடுத்துக்க. புளிய மரம், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, லட்டு எடுத்துக்க.
அட பாவிகளா, தென்னை மரம், வேப்ப மரம், புளிய மரம், ஆலமரம்னு எல்லா மரத்துக்கும் லட்டு கொடுத்துட்டு இருக்கா.
பாஸ் பாஸ், இதான் பாஸ் நல்ல சந்தர்ப்பம். வாங்க பாஸ், வீட்டுக்குள்ள போய் அங்க ஏதோ எலும்பு கூட ஒளிச்சு வச்சிருக்காவளான்னு பார்த்துட்டு வருவோம்.
சரியா சொல்லியிருக்கல, சரியா சொன்னான். அவன் ஆலமரம், புளிய மரம், வேப்ப மரம்னு எல்லா மரத்துக்கும் லட்டு கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள நாம அவ வீட்டுக்கு போய் சோதனை பண்ணிட்டு வந்துடலாம். சீக்கிரம் வாங்கடே, சீக்கிரம் வாங்க. கண்டிப்பா அந்த டுன்டு நண்டி அந்த எலும்பு கூட வீட்டுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருப்பா. வாங்க வாங்க, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். ஏலே, என்னடே ஒரே வீடே இருட்டா இருக்கு, கரண்ட் கீது போயிட்டா? ஏலா டக்ளஸ், அந்த டார்ச் லைட்டை ஆன் பண்ணுடே.
என்ன பாஸ், லைட் நல்லா எரியுதா?
அட விளக்கென்ன, உன்னை டார்ச் லைட் தானே ஆன் பண்ண சொன்னேன், எதுக்குடா என் கண்ணுல லைட் அடிச்சிட்டு இருக்கா?
Sorry boss. Pass, கரண்டே வந்துருச்சு பாஸ். அம்மா, இவனுங்க தானே அந்த கடத்தல் கட்டப்பா? ஆமா மகளே, அது இவனுங்க தான்.
என்னடே டிவில பாட்டு ஓடுது?
பாஸ், அது சாதாரண பாட்டு இல்ல பாஸ், ஆவி பாட்டு. ஆமா ஆமா, ஆவி பாட்டு தான். யாரு பேசுறது? பாஸ், ஆவி பாஸ், ஆவி பாஸ், ஆவி பாஸ். பாஸ், கிரைண்டர் டிவிக்குள்ள போயிட்டா நாட்டுக்கு பாஸ்.
டிவிக்குள்ள போகல, டிவியையே தலை மேல தூக்கி வச்சிருக்கான். டாய் டாய் டாய், டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணு, இல்லனா வெடிச்சு சதறிட போறான்.
பாஸ் பாஸ், ஆவி பாஸ், ஆவி பாஸ்.
என்னடா ஆவி ஆவிங்க, என்ன ஆவியையா முழுங்குனா?
பாஸ், ஆவிய முழுங்குனா அது கொட்டாவியா வெளியே வரும்னு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ எங்க ஆயா சொன்னாவ பாஸ். அடே திருடர்களா!
ஏய், என்னடே கிரைண்டர் மிமிக்ரி பண்றான்?
பாஸ், அது நான் இல்ல பாஸ். அது நான் தான்டா. இல்ல பாஸ், அவ இல்ல, அது நான் தான்.
என்னடா கிரைண்டர் அம்பிக்குள்ள அன்னியன் பூந்த மாதிரி பேசுறான்.
அடே கடத்தல் கட்டப்பா, டேபிள பாருங்கடா.
டேபிளா?
பாஸ் பாஸ், இங்க பாருங்க பாஸ், இங்க பாருங்க.
ஏய் நீங்களா? நீங்க போன வாட்டி அந்த டுன்டு நண்டி குடும்பத்துக்கு உதவுன நல்ல ஆவிக தானே?
ஆமாடா, அது நாங்க தான். பாஸ், என்ன பாஸ் ஆவிகளை செவனப்பு பாட்டிலுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காவ?
அதானே.
நல்லா கேட்டுக்கங்க, நீங்களும் அந்த எலும்பு கூட அரசரை வெளியே கொண்டு வர்றதுக்கு தானே போராடுறிய? நாங்களும் அதுக்காக தான் போராடுறோம். அதனால எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எங்களை திறந்து விட்டீங்கன்னா அந்த எலும்பு கூட அரசரை வெளியே கொண்டு வர்றதுக்கு நாங்க உங்களுக்கு உதவி பண்ணுவோம்.
அசுக்கு புசுக்கு ஆசை தோசை அப்பள வடை, நாங்க எப்படி உங்களை நம்புறது?
அது எப்படி நான் நம்புறது?
சொல்வது உண்மையில வச்சுதான் நீ நம்பணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
டாய் டாய் கிரைண்டர் கிரைண்டர் சுவிட்ச் ஆஃப் பண்றா, வெடிச்சு சதறிட போறா.
சாரி பாஸ், பேன் சுவிட்ச் நினைச்சு தெரியாம போட்டுட்டேன். இங்க பாருங்க, அந்த லட்டு கொடுக்க போனவன் மறுபடியும் வந்துட்டான்னா உங்களுக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை. அதனால நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க.
வேப்ப மரம், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, லட்டு எடுத்துக்க.
சீக்கிரம் நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க.
இலை நல்ல ஆவிகளா, நான் மட்டும் உங்களை திறந்து விடணும்னா நீங்க எனக்கு 1,00,000 ரூபா தரணும். என்ன தருவீங்களா?
அடே தாடிக்காரா, 1 லட்சம் இல்லடா, எங்க எலும்பு கூட அரசர் நினைச்சாருன்னா உனக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல கூட பணம் தருவாரு. சீக்கிரம் சீக்கிரம் திறந்து விடு.
அப்ப சரி, டீல் ஓகே. அச்சச்சோ, பத்த வச்ச தீபம் அணைஞ்சு கிடக்குது. மாணிக்கம் மாணிக்கம் மாணிக்கம்! சாமி என்னாச்சு சொல்லுங்க. மாணிக்கம், ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு நினைக்கேன். ஏதோ இங்க பாரு, எப்பொழுதும் விடிகிற வரைக்கும் அணையாத தீபம் திடீர்னு அணைஞ்சிருக்கு. ஐயா, வெளியில கனத்த சூறாவளி காத்தோடு மழை பெய்யுது ஐயா, அதனாலதான் காத்து பட்டு தீபம் அணைஞ்சு போயிருக்கும். நீங்க அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இல்ல மாணிக்கம் இல்ல, என் உள் மனசுல ஏதோ பெரிய தப்பு நடக்க போகுதுன்னு தோணுது. மாணிக்கம், நீ உடனடியா அந்த டுண்டு நாண்டி வீட்டுக்கு போய் ஒரு எட்டி பார்வை பார்த்துட்டு வா போ. என்னையா சொல்றிய? இந்த நடு சாமத்திலையா? அதுவும் மழை வேற வெளியில பயங்கரமா பெய்யுதே. இங்க பாரு, நான் சொல்றத கேளு, நீ உடனடியா போய் அங்க ஒரு பார்வை பார்த்துட்டு வா போ. சரிங்க சாமி. என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
<laughs> நான் பூமிக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு.